ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கே வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும் பவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும் பவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே நாம் இன்றைய தினம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் ஏற்ற கலங்கள் என்னும்படியான பாசுரம். இப்பாசுரத்தாலே ஆண்டாள் கண்ணனை எழுப்புகிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று காட்டுகிறாள். ஏற்ற கலங்கள், ஏந்தின கலங்கள், ஏந்தின பாத்திரமெல்லாம் எதிர்பொங்கி மீதளிப்ப, அந்த பாத்திரம் முழுக்க எவ்வளவு பாத்திரம் ஏந்துகிறார்களோ அது முழுக்க பாலை நிரப்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் தன்மை உடைய பசுக்கள் என்று காட்டப்படுகிறது. எவ்வளவு பால் எடுத்தாலும் அவ்வளவும் வெண்ணையாக வரக்கூடிய அளவுக்கு, தயிராகவும் வெண்ணையாகவும் மாறக்கூடிய அளவுக்கு அந்த பால் சத்து நிறைந்த பாலாக இருந்தது. ஏற்ற கலங்கள், எந்தெந்த பாத்திரத்தை ஏந்துகிறார்களோ அது காமதேனுவை போலே பாலை பொழிந்து கொண்டிருக்கின்றனா என்று காட்டப்படுகிறது. ஆக எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். இந்த பசுக்களை செல்வமாக உடையவன் யார் என்னால் நந்தகோபர் அவர். அப்பொழுது ஆற்றப்படைத்தானான நந்தகோபன் அவனுடைய மகன் அந்த செல்வந்தனாக இருக்கக்கூடிய நந்தகோபர். இப்போ அந்த காலத்துல ஒருத்தருக்கு செல்வம் எதை கொண்டு அளக்கப்பட்டது, யாரிடத்துல நிறைய பசு இருக்கோ அவர்தான் செல்வந்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கிற போது இந்த செல்வமுக்கு இருக்கக்கூடியவரான நந்தகோபர், அந்த நந்தகோபருடைய மகன் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய். ஊற்றமுடையாயினா அடியவர்களை காப்பதிலே இருக்கக்கூடிய ஊற்றம். அதே போல ஊற்றமுடையாயினா இவனுக்கு இவன் எந்த விதமான அசைக்க முடியாத பிரமாணம் எதுனால் வேதம். வேதைச்ச சர்வைஹி அகமேவ வேத்யா. கண்ணன் சொல்லுகிறான், வேதத்தாலேயே நான் அறியப்படுகிறேன் என்று தான் காட்டுகிறான். ஆக வேதம் எவனை பரமபுருஷன், எவனை மேலான தெய்வம் என்று காட்டுகிறது என்று சொன்னால் இந்த பகவானை. ஆக அந்த பகவான் திருட பிரமாண சித்தன், திருடமான பிரமாணமான வேதத்தாலே பகரப்படும் அவன். ஒரு மனிதர்களாலே பண்ணப்பட்டது அல்ல, அபௌருஷேயமான வேதம், ஒரு புருஷனாலே பண்ணப்படாதது என்பது வேதத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை. அந்த வேதத்தினாலே பகரப்படுபவன் எவன்? வேத்யன். அந்த எம்பெருமானே வேத்யனாக இருக்கிறான். அப்ப வேதத்தினால மட்டும்தான் அவனை அறிய முடியும். இப்ப வேதம்தான் பரமப்பிரமாணம், மூலப்பிரமாணம், ஸ்வத பிரமாணம். அப்படிப்பட்ட பிரமாணத்தினாலே அறியப்படும் அவன். வேதாத்து சாஸ்திரம் பரம் நாஸ்தி நதைவம் கேசவாத் பரம் என்று காட்டியிருக்கக்கூடிய விஷயம் வியாசர் காட்டுகிறார். அப்போ வேதம்தான் மேலான சாஸ்திரம். அப்படிப்பட்ட திருடப்பிரமாண சித்தன் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே என்று எல்லோருக்கும் பார்க்கும்படியாக கண்ணனாக எழுந்தருளிருக்கக்கூடியவன் துயிலழாய் என்று கண்ணனம்பெருமானை திருடப்பிரமாண சித்தன் என்று சொல்லி அந்த எம்பெருமான் எதிரிகளை அழிக்க வல்லவன், எதிரிகளும் கூட அவனிடத்திலே சரணடையக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் என்றெல்லாம் காட்டி கண்ணனம்பெருமானை திருடப்பிரமாண சித்தன் என்று காட்டும்படியான பாசுரம் இப்படி எழுப்பிக் கொள்ளுகிறார்கள். எழுப்பிக் கொண்டு கண்ணன் எழுந்தானா, என்ன பண்ணினான் என்பதை அடுத்த பாசுரத்திலே பார்ப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.